தேவன் எப்படி உலகை படைத்தார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் வேறு எதுவும் தோன்றுவதற்கு முன்பு தேவன் மட்டுமே இருந்தார். பின்னர் தேவன் உலகை படைக்க முடிவு செய்தார். இந்த அற்புதமான கதையை பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள முதல் புஸ்தகமாகிய ஆதியாகமம் கூறுகிறது. முதல் நாளில் தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்று கூறினார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். இரண்டாம் நாளில் தேவன் வானத்தை படைத்தார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவுண்டாக்கினார். மூன்றாம் நாளில் தேவன் வானத்தின் கீழுள்ள ஜலத்தை ஒரே இடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் அழைத்தார். பின்னர் தேவன் தாவரங்களையும் மரங்களையும் அழகான பூக்களையும் படைத்தார். நான்காம் நாளில் தேவன் பகலை பிரகாசிக்க செய்ய சூரியனையும் இரவை பிரகாசிக்க செய்ய சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தார். அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இவைகளை நான்காம் நாளில் தேவன் படைத்தார். ஐந்தாம் நாளில் தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜெனிப்பிக்க கடவது என்றார். நீர் வாழும் ஜந்துக்களையும் சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக கடவது என்றும் சொன்னார். அப்படியே ஆயிற்று. ஆறாம் நாளில் தேவன் நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் சிருஷ்டித்தார். பின்னர் தேவன் மிகவும் விசேஷமான ஒன்றை படைத்தார். மனிதர்கள் தான். அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அவர்களை தமது சாயலாகவும் தமது ரூபத்தின் படியையும் படைத்தார். அவர்கள் எல்லாவற்றையும் ஆளக்கடவர்கள் என்று சொன்னார். தேவன் மனிதர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். கடைசியாக ஏழாவது நாளில் தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியைகளை நிறைவேற்றி தாம் உண்டாக்கின கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார். தேவனாகிய கர்த்தர் பூமியையும் வானத்தையும் உண்டாக்கின நாளிலே வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்ட வரலாறு இவைகளே. தேவன் எப்படி நம் உலகத்தை இவ்வளவு அக்கறையுடனும் அழகுடனும் உருவாக்கினார் என்பதும் உலகில் உள்ள மிக பெரிய மலை முதல் சிறிய உயிரினம் வரை அனைத்தும் தேவனின் அற்புதமான படைப்புகளாகும். இந்த அற்புதமான உலகத்தை படைத்த தேவனை ஆராதிப்போம். சிருஷ்டியை தேடாமல் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்த தேவனை தொழுது கொள்ளுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று. உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவன் ஆக்கும்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.